அதான் நான் முட்டைக்கறி வைக்க வந்துட்டேன். இட்டலி சட்டி சரி, அதான் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு.
ஓ என்னடா இட்டலி சட்டியை வச்சு நம்ம இதையும் சேர்த்து இதோட இப்போ விடுவோம்.
நான் 10 முட்டையும் போட்ட மாதிரி தெரியல எனக்கு. அனைவருக்கும் வணக்கம். நான் ரோசாயினி.
நான் தாரணி.
ஓகே, இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் அக்கா விட்டா இன்றைக்கு நாங்கள் வந்து நிற்கிறோம். என்ன அதாவது இப்போ நாங்கள் வந்து ஒரு மதிய டைமில் தான் நீங்கள் அக்கா விட்டு நாங்கள் வந்து நாங்கள் எல்லாருமே ஜெரோ மிரிகானா எல்லாம்.
ம்
அப்போ நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு வந்து மதியத்துக்குரிய கறி என்னக்கா?
ஆமாம், அதாவது முட்டை கறி வைக்க போகிறோம்.
என்ன கறி? அப்போ முட்டை கறி தான் வைக்க போகிறோம். ஆனால் அது வந்து ஒரு வித்தியாசமான முறையில் நாங்கள் வைக்க போகிறோம்.
ம்
என்ன வழமையாக வைக்கிறத விட இது கொஞ்சம் வித்தியாசமாக நாங்கள் இதை வந்து வச்சு காட்ட போகிறோம்.
ஆமாம், கொஞ்சம் வித்தியாசமாக வைக்க போகிறோம்.
அதை இந்த இன்றைக்கு நாங்கள் எங்களோட சாப்பாடு என்னக்கா மதிய சாப்பாடு
ஓ மதிய சாப்பாடு. ம்
அதோட இப்போ நாங்களும் கடைசியாக இங்கே வந்து நான் ஒரு வெள்ளை புட்டை வச்சு சாப்பிட்டு போனாங்களே என்ன,
முட்டை வச்சு சாப்பிட்டோம் நாங்கள்.
புட்டு சாப்பிட்டு போன அப்புறம் ஆக்களே இல்லை இந்த பக்கம்.
கோதம்மா புட்டை வச்சு.
அப்படின்ட்டே தான் வந்திருக்கணும் என்ன.
எங்கள் அதுக்கப்புறம் எங்களுக்கும் வாரத்துக்கு நேரம் இல்லை,
ம்
நேரம் இல்லை.
வேலைகள் டியூஷனுகள் அதுன்றபடியாக அப்போ நாங்களும் வேற இல்லை. பண்டைய சனிக்கிழமைன்றபடியாக வந்திருக்கோம். என்ன ஒரு மாதத்துக்கிட்ட வருமென்னு நினைக்கிறேன்.
ஆமாம். ஓ, ஒரு மாதம் வரும்.
அப்போ நீங்கள் பைக்கெல்லாம் பழக்கி விட்டீங்க வந்து.
ரைட் ரைட்டா.
ஓ, பைக் விலைக்கு நாங்கள் மறந்து போயிட்டீங்க பார்த்தீங்களா?
ம்
அது சொல்ல சாப்பிட்டு சொல்லுது.
ம், இடையில வந்தேன்.
ஓ ஓ ஓ உண்மைதான். சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு மாதத்துக்கிட்ட வரும்.
சாப்பாடு செஞ்சது ஒரு மாதக்கிட்ட வரும்.
ம்
சாப்பிட்டதுக்கு பிறகு இது ஒரு புதுசாக ஒரு காணொலி உண்டு என்ன.
திருப்பி உண்டோண்ணா
ம்
ம்
அக்காவோட இன்றைக்கு சமைச்சு நாங்கள் சாப்பிட போகிறோம். என்ன அதான் மதிய நேரம்.
அது மதிய நேர சாப்பாடா என்ன?
அதுவும் இன்றைக்கு வந்து டைம் நல்லா கடந்துட்டு
சரியா கடந்துட்டுது. ம் ம் உண்மைதான்.
அதனால எல்லாருக்கும் பசி எழும்பிட்டுது.
ம்
அப்போ நாங்களும் வந்து அந்த கறியை வந்து குயிக்காக வச்சு சாப்பிட போகிறோம். என்ன
ம் கடும் பசி.
எந்த ரோசானிக்கு அவ்வளோ பசி, முகத்தை பார்க்க தெரியலையோ ஆளுக்கு.
உண்மையாக தான் பசியாக தான் இருக்கு.
ஆள் காலமையும் சாப்பிட இல்லையாமாம்.
காலமாக வந்து கொத்து மீன் ஊட்டி சாப்பிட்டேன்.
ம்,
அப்போ நேரத்துக்கு பசிக்குது.
ம்
சின்ன குழந்தை தானே கொத்து மீன் ஊட்டி சாப்பிட்றதுக்கு. கொத்து மீன் சாப்பிட்டபடியே ஆளுக்கு சரியாக பசிக்கிறபடியாக இப்போ நீங்கள் குயிக்காக கொஞ்சம் செய்யணுமே என்ன,
ம்.
ஓ குயிக்கா செய்து சாப்பிடு.
அப்போ நாங்கள் முட்டை கறி எப்படி செய்கிறேன்றதை போய் வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
செய்து போட்டு.
பார்ப்போம்.
ம்,
சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ இன்றைக்கு முட்டை கறி வைக்க போகிறோம் என்ன.
ஓமா
அப்போ முட்டை கறிக்கு தேவையான பொருட்கள் இருக்கா பார்ப்போம் என்ன, என்னென்ன தேவைன்றதை பார்ப்போமா.
சத்தம். ஆமாம்.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் தூள் உப்பு எடுத்து வச்சிருக்கிறோம்.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் எண்ணெய், இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடுகு, இதில் பெருஞ்சீரகம், இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகு தூள். சரியா, மிளகை நாங்கள் மிக்சியில் திரித்து வச்சுருக்கோம். என்ன இது மிளகு தூள். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தூள், மிளகாய் தூள்.
பட்படி என்ன சொன்னேன்.
ம், பட்படி கலர் மாதிரி தான் இருக்கு.
அதுதான்
இல்லை இல்லை, இது மிளகாய் தூள். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் புளி.
இவ்வளோ புளியும் விட போகிறீங்களோ?
ஓ, பழ புளி என்ன இன்றைக்கு வாங்கினதோ
புளி என்ன இன்றைக்கு புதுசாக வேண்டி இருக்கிறீங்க போல, 1/4 கிலோ புளி.
அதுதான்.
முடிஞ்சதோ அப்போ வாங்கினதோட அப்படியே பண்ணி வச்சிருக்கேன். இதில் கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் கல் உப்பு இது. சரியா, கல் உப்பு.
ஆ, கல்லுப்பு.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளி பழத்தை நாங்கள் வடிவாக வெட்டி வச்சிருக்கிறோம். இங்கே பாருங்க, வெட்டி வச்சிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பமிலை எடுத்து வச்சிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உருளைக்கிழங்கையும் நாங்கள் அளவான துண்டாக வெட்டி வச்சிருக்கிறோம். இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து தேங்காய் பால், அதாவது ரெண்டாவது மூன்றாவது பால், ரெண்டாம் பால் மூன்றாம் பால். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் முதல் தேங்காய் பால். என்ன
ம்,
ம்
முதல் பால். இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டை.
டண்டடேங்க.
மிகவும் முக்கியமான பொருள் என்ன?
ஓ, முட்டை.
முக்கியமான பொருள்.
3 3 6 3 9 10.
10 10 முட்டை.
ஆ ரைட், 10 முட்டை.
ஓ, முட்டை.
ம்
இது நாங்கள் முட்டை அடிக்கிறது என்ன ருசேனி?
முட்டை அடிக்கிற கரண்டி
கரண்டி. சரி.
ம்
நல்லா அடிபடும்.
சரி, நாங்கள் இனி எப்படி செய்கிறன்றதை பற்றி பார்ப்போம்.
அப்போ
ம்
பாப்போம். அதோட ஜோவில் ஒரு முட்டை கறி தான் நாங்கள் வைக்க போகிறோம்.
ம்,
ஆனால் அவ்வளோ சாமான் பார்த்தீங்களா என்ன?
உண்மைதான்.
ஆனால் அப்போ நீங்கள் என்ன நினைக்கணும், கறி வந்தால் இப்படி வருமாண்டே என்ன?
வேறு லெவலில் தான் வரப்போகுது முட்டை கறி.
உண்மையாக தான். அது அந்த அக்கா அந்த வளமையாக செய்கிற விட அந்த ஒரு கறி செய்யறதுனாலும் நிறைய இதுகள் போடுவா.
ம் ம்.
அப்போ அதனால கறி வந்து டேஸ்ட்டாக இருக்கும் அக்கா, நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக செய்யப்படணும்.
ஓ, நல்லா இருக்கும். என்ன சொல்லுங்க, ஒரு கறி என்றாலும் நல்ல டேஸ்ட்டாக சாப்பிடணும். இல்லை
ஆனால் என்ன கொஞ்சம் வெயில் தான் கொஞ்சம் முகத்தில் வர்ற மாதிரி இருக்கு என்ன?
பயங்கரமாக வெயில் அடிக்குது என்ன?
அது என்ன செய்யற, மதிய டைம்ல நாங்கள் வீடியோ எடுக்கிறபடி அப்போ என்ன செய்யற, வெயில் படுது.
இந்த நல்லா லேட்டாகவும் போட்டுது என்ன?
ம்,
ம்
சரியா.
சரி, அப்போ குயிக்கா செய்யுங்க பார்ப்போம்.
ஓமோ, இப்போ நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் இதில் எடுத்து நீங்கள் சேனு செய்யுங்க, முட்டையை அடித்து இதுக்காக போடுங்க என்ன?
ஆ ஆ அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் முதலாவதாக வந்து முட்டையை உடைச்சி அடிக்க போகிறோம் என்ன.
முட்டையை உடைச்சு
ம்
10 முட்டையை அடிக்கணும் என்ன.
ஓமோ.
10 முட்டை காணுமோ?
காணுமா? அதை தான் தெரியல.
ஆ, காணாதோ? சரி, காணும்.
கூடிட்டு தெரியுமோ எனக்கா?
எனக்கு 2, ராயனுக்கு 2 4.
கூடத்தான் நீங்கள் வச்சி மாதிரி நினைச்சு சாப்பிட்டா சரியாது.
ஓ, இது பாருங்க, ஒரு வித்தியாசமா இருக்கும்.
எனக்கும் 2, ராயனுக்கும் 2, 2 2 4, அங்கால 3 3, உங்களுக்கு 6 காணும் தானே?
நீங்கள் ஆனால் நீங்கள் கூட தான் கேட்குறீங்களோ தெரியா என்ன சைனி?
ஓ, அதுதான்.
பார்த்துட்டு சொல்லுவீங்க, கூட தான் தெரிச்சல் என்ன?
ம்
அப்படியா? அப்போ நீங்கள் வித்தியாசமான முறையில் செய்ய போகிறீங்க போல.
அப்படி ஒரு முடலாக தான் செய்ய போகிறோம் இன்றைக்கு. வளமையாக நாங்கள் வைக்கிறத விட இந்த முறை கொஞ்சம் வித்தியாசம் என்ன சைனி?
வித்தியாசம்.
ம் ஓய்.
யாரும் உங்களுக்கு சொல்லி தந்தேன், நாலு சொல்லி தந்தேனே. அது வந்து அக்கா வந்து எல்லாமே கண்டுபிடிப்பா வித்தியாசம் வித்தியாசமா சாப்பாடு ஏன்னாக்கா.
ம் ம் நீங்களும் வித்தியாசமாக நல்ல டேஸ்டாக செய்து தானே சாப்பிடுவீங்க.
அதான் பின்ன நாங்கள் சரியான பசியிலையும் இருக்கிறோம்.
ம் அதுதானே.
அதோட இப்போ முட்டையும் விலை குறைவு தானே, பயப்பட தேவையில்லை.
அதுதான்
அதான போல முட்டை வாங்கினேன். ஒரு முட்டை 30 ரூபா.
10 முட்டை 30 ரூபா என்ன
போடுறோம்.
அப்போ அதனால பிரச்சனை இல்லை. 20 முட்டையும் போடலாமா? நான் வேண்டாம்.
காணும்.
போதெல்லாமே போட்டுட்டு
ம் சரி, அப்போ முட்டையை அடிங்க நம்ம.
இப்போ நாங்கள் என்ன செய்யறோம், முட்டையை அடிக்கிறதுக்கு இந்த பிடிங்க என்னென்ன போடணும்.
ம் ஆ
முட்டை அடிக்கிறதுக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் கொஞ்சம் தூள் உப்பு சேர்ப்போமா.
தூள் உப்பு என்ன
பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் தூள் உப்பு சேர்த்துட்டோம். இதுக்கு
தேவையான அளவுக்கு மிளகுத்தூள் என்ன?
மிளகுத்தூளோ சின்ன சாப்பிட்றபடிய கொஞ்சம் குறைப்போமே.
ம் ம் காணும். இந்த மிளகுத்தூள் உரைப்பு தானே.
இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் ருசாணி ரெண்டையும் சேர்த்து நல்லா வடிவா அடிங்க பார்ப்போம்.
ஆனால் எனக்கு அக்கா விட்ட வர நேரமெல்லாம் இந்த வேலை தான் வருது.
முட்டை அடிக்கிற வேலைண்ணே.
ம்
அடிப்போம் அடிப்போம். முட்டை கிளங்காத உலட கடிங்க நீங்கள். எப்படி சுழறதுண்டு பார்த்தீங்களா? நான் 10 முட்டையும் போட்ட மாதிரி தெரியல, எனக்கு கொஞ்சமாக கிடக்கல பார்த்தா.
ம்
நாங்கள் தேவையானதெல்லாம் போட்டாச்சு என்ன?
ம்
ஓ உப்பு மிளகுத்தூளும் போட்டு இப்படி வாட்டிக்கிறோமே.
மிக்ஸ் பண்ணுறோம்.
மிக்ஸ் பண்ணி செய்யறோணும் எல்லாம்.
ம் இப்போ தான் முடிஞ்சிருக்கு போல இருக்கு.
ம் கோழி சேவல்
எங்கட விட்ட இந்த டைம் தான் கூவுதானே.
அதுதான் கூவுது, அதுதான் சொல்ல சொல்ல கூவுது பாவம்.
சேவல் அரம்புறமா கூவுது.
அது என்னதுங்க புதுசாகலாம் வந்திருக்கிறவன்ட்டு.
அதுதான். சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணப்படுது. அதை மிக்ஸ் பண்ணின அப்புறம் அடுத்து என்ன செய்கிறன்றதை பார்க்கலாம்.
சரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வடிவா முட்டையெல்லாம் அடித்து வச்சிருக்கோம். இங்கே பாருங்க.
ம்
இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதில் பார்ப்பீங்களா என்னடா ஒரு இட்டலி சட்டியை வச்சிருக்கேன்னு சொல்லி.
அதான் நான் முட்டைக்கறி வைக்க வந்துட்டேன். இட்டலி சட்டி சம்மந்தம் இல்லை.
ஓ என்னடா இட்டலி சட்டியை வச்சிருக்கிறீங்களேன்னு யோசிப்பீங்களோ, சம்மந்தம் இல்லாமல் இட்டலி சட்டியை வச்சிருக்கேன்.
ம்
இப்போ நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால்
இது என்ன இட்டலி அவிக்க போறீங்களோ? ஆ
மதிய சாப்பாடு இட்டலி
இன்றைக்கு உங்களுக்கு இட்டலி ஜோவியல் மத்தியான சாப்பாடு.
இது என்ன உண்மையில என்ன செய்ய போறீங்கன்ட்டு உண்மையில தெரியாமல் இருக்கு.
இங்கே பாருங்க, இதுக்கு நான் என்ன செய்து வச்சிருக்கேன்னு.
லஞ்சிட் போட்டு என்னக்கா
ஓ லஞ்சிட்டு எல்லாம் எண்ணெய் பூசி லஞ்சிட் போட்டிருக்கிறேன்.
எண்ணெய் பூசி லஞ்சின் மேலே லஞ்சிட் பூசி வச்சிருக்கிறோம் என்ன?
இப்போ எதுக்கு ஊற்ற போகிறீங்களோ?
பார்க்குறீங்க. இப்போ நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால் ஒவ்வொரு குளிக்கையும் இந்த முட்டையை நான் அடித்து வச்சிருக்க முட்டை இருக்குது தானே, இதை நான் இதுக்கு ஊற்ற போகிறேன்.
ஒரு ஒரு கரண்டி.
ஓ ஒரு ஒரு கரண்டியாக பார்ப்போம்.
அளவா அந்த அந்த குழிக்களவா என்ன?
ஆ
ரைட்.
என்ன விளையாட்டுன்ட்டு தெரியாமல் கிடக்குப்பா புதுசு புதுசா.
எத்தனை குழி இருக்கு? 1 2 ஊத்துங்க ஊத்துங்க ஊத்துங்க. 2 3.
இது என்ன இட்டலி மாதிரி வருமோ அப்போ? பொது
பாருங்க, ஏன் அவசரப்படுறீங்கள்?
இது ஒரு வித்தியாசமான சமையலாக கிடக்கப்பா.
ம்.
எல்லாத்துக்கும் அப்படியே ஊற்றணுமே என்ன?
ஓ, இப்படியே ஊற்றணும்.
அப்படியே எல்லாத்துக்கும் ஊற்றணும் என்ன?
ம்.
ம்.
நடுவுக்கே இல்லையோ? இல்லை என்ன?
இல்லை இல்லை
ரைட்.
நடுவுக்கு இருக்கு, நடுவில்
இல்லை இல்லை
சரி, இல்லை இல்லை.
இல்லைண்ணே ஆடா.
இல்லை.
ம்.
சரிதானே, எல்லாம் விட்டுட்டோமே.
ம்.
நான் இனி நாங்கள் என்ன செய்வோம், அதை மற்ற தட்டையும் எடுத்து நாங்கள் இதே மாதிரி மற்ற தட்டிலையும் ஊற்ற வேணும்.
இதே மாதிரி ஊற்றணும் என்ன? ம். ஒரு தட்டில் ஊற்றியாச்சு, ரெண்டாவது தட்டு என்னக்கா?
ம்.
ஆனால் இதில் கொஞ்சம் குழிகள் கொஞ்சம் கூட இருக்க மாதிரி இருக்குது.
ஓ
ஆனால் அவிஞ்சு வேற உண்டை எனக்கு தந்துடுங்க. அதுக்கு பிறகு கறியை வைங்க.
அதுதான்.
சும்மா கடிக்க அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
இப்போ இதுக்குள்ளே ஒன்றும் மிளகா ஒன்றும் போட தேவையில்லை. பச்சை மிளகாக்க
சி.
சரி, அதான் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு.
இல்லை, எங்களை வெட்டி வச்சு அதை கறிக்கு அப்படியே என்ன?
அது கறி வைக்கணும் தானே. இது அவிஞ்ச அப்புறம் நீ கறி வைக்கணும் என்னக்கா?
ம்.
ம்
இதுக்குள்ள ஊற்றலாம் போல நடுவே.
இதுக்கு கொஞ்சம் ஊற்றுங்க அப்படி.
ரைட். ஆனால் சரியாக வந்துட்டு பார்த்தீங்களா அளவு?
சரி. ம்.
என்ன யோவேல்?
அளவு சரியாக வந்துட்டு.
ம்.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்றுமே இல்லை, சரியாக வந்துட்டு அந்த குழிக்குள்ளே ஊற்றி.
இப்படியே நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் மூடி அடுப்பு ஆன் பண்ணி அவிய விட போகிறேன்.
ம்.
சரியா?
இது நல்லா அவியணும் என்னக்கா?
ஓ, நல்ல வடிவ அவிஞ்சு வந்தா பிறகு நாங்கள் பார்ப்போம். சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே நாங்கள் முட்டையையும் அவிய விட்டுருக்குறோம். இங்கே பார்க்க போகிறோம்னு சொன்னால் நாங்கள் சட்டியை வச்சு சட்டியை காய விட்டு சட்டி காஞ்சிட்டு நாங்கள் தேவையான அளவு எண்ணெயை விடுவோமா?
ம். எண்ணெய் கொதிக்கணும் என்ன?
ஓ, எண்ணெய் சூடு ஆகி கொண்டிருக்க நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் கடுகு போட போகிறோம்.
ஆனால் எல்லாத்துக்கும் நல்ல வடிவான குட்டி குட்டி போத்தல்கள் வச்சுருக்கிறீங்களா என்ன?
போத்தல் இருக்கு எனக்கு. அதுவும் வந்து நல்லா கடுகு கேட்ட போத்தல் வடிவாக இருக்கு என்ன?
ஓ,
ம். பிளாஸ்டிக்கல் போத்தல் பாவிக்கிறது குறைவு போல்.
நாங்கள் கண்ணாடி போத்தெல்லாம் பாவிக்கிறது கூட.
அக்கா அந்த சுகாதார முறையை வடிவா மேம்படுத்துறா.
ம்.
ம்.
சரி, நான் இங்கே பாருங்க கடுகு போடுறேன்னா
ம்.
கடுகு வெடிக்குதுண்ணே.
பறக்குது.
இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருஞ்சீரகம்
பெருஞ்சீரகம் நல்ல வாசம் அடிக்குது என்ன?
பெருஞ்சீரகம்.
ம்.
ரெண்டும்
இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் எடுத்துட்டு இதையும் இதோட சேர்க்க போகிறோம்.
கருவேப்பமில்லை. ம். இப்போ வெங்காயம் எல்லாம் வதங்கணும் என்னக்கா?
ஓ ஓ, நாங்கள் வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் வதங்கி வரைக்கும் பார்ப்போம்.
இப்போ நாங்கள் வதங்கின அப்புறம் பார்க்கலாம்.
இப்படியே பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி கொண்டிருக்கிற நேரத்தில் நாங்கள் இந்த இடக்கட்டத்துக்கே உருளைக்கிழங்கையும் சேர்த்து வதக்குவோம். சரியா?
ம். உருளைக்கிழங்கும் நல்லா வதங்கணும் என்ன?
ஓ, நல்ல வடிவ எண்ணெயில் வதங்கி வரட்டும் என்ன.
ம்
இப்படியே நாங்கள் என்ன செய்வோம், தேவையான அளவு கொஞ்சம் உப்பையும் சேர்த்து விடுவோம் கையோட என்ன.
ஆமாண்ணா.
உப்பு போட்டால் கொஞ்சம் குயிக்காக வதங்கும்.
ம்
உப்புகளை மட்டும் வடிவாக போடுங்க.
அதுதான் அதான் எங்களுக்கு முக்கியம் என்ன.
சரி, பார்த்து போடுவோம்.
ம் அப்போ இவ்வளவு நாங்கள் வதங்க விட்டு பார்க்கணும் என்னக்கா.
ஓ ஓ இங்காலை முட்டைன்ற வாடும் என்ன வாடும் வரியா என்ன?
அதை நாங்கள் உண்டு அவிஞ்சு கொண்டிருக்கோம். அது என்ன வடிவத்தில் வருதுன்னு பார்க்கணும் என்ன.
ஓ
ஒரு நாளும் போய் பார்த்ததே இல்லை.
அதுதான்
ஏன்னா நீங்கள் கண்டிருக்கீங்களோ?
சரி, நானும் புதுசாக இப்போ இண்டை தான் பார்க்குறேன்.
அதுதான்.
நான் இங்கால உருளைக்கிழங்கு வெட்டி இருந்தது.
ம்
அப்போ என்னாச்சும் உருளைக்கிழங்கும் முட்டையும் தான் போட்டு கறி வைக்க போறேன் நம்மண்டு பார்த்தா முட்டையை மழை மழைண்டு அடித்து அதில் ஊற்றுனினோம்.
ம் ம்
அப்போ பிறகு பார்த்தா இஞ்சால இட்லி அவிக்கிற மாதிரி இட்லிக்குள்ளே ஊற்றுனினோம். இப்போ என்ன நடக்குன்னு தெரியல, பார்ப்போம் என்ன கோணத்தில் வருதுன்ற கறி.
சரி வேற சரி வதங்கி வேலைக்க பார்ப்போமா.
ம்
அடுத்த குக்கிங்குக்கு உங்களோட அடுப்பு மாற்ற வேண்டி தான் வரும் போல்.
ஏன் ஜோயல்?
இந்த அடுப்புல கொஞ்சம் கடல் கட்டி கொஞ்சம் பழைய இதில் வந்துட்டு போல்.
ஓ என்ன செய்கிற
தகரம் தானே அடுப்பேன.
ம்
கனகாலம் இதை எடுத்தும் ஜோயல். இப்போ நான் நினைக்கிறேன் எடுத்து அப்படி 7 வருஷம்.
7 வருஷமா
ம்
இந்தியா பாப்பா பாவனை கூடாதான்.
ம் ஓ 7 வருஷமோ அப்படித்தான் வரும்.
என்ன சொல்கிறீங்களா? ஆனால் இன்னும் கொஞ்ச நேரம் பாவிக்கும் போல தான் இருக்கு.
இன்னும் ஒரு 2 வருஷத்துக்கு பாவிச்சாலும் நட்டம் இல்லை என்ன.
2 வருஷத்துக்கா?
இன்னும் 2 வருஷம் பாவிச்சா நட்டம் இல்லை ருசைன்.
ஒரு வருஷம் இருக்கிற அதுதான்.
ஆனால் என்ன அந்த கம்பி தான் கரல் காட்டி இருக்க தவிர மற்றபடி இதுகள் நல்லா தான் இருக்குது.
அடுப்பு என்ன
அடுப்பு கொஞ்சம் நல்லா இருக்குது, அதுதான் கொஞ்சம் உக்கி போயிடுச்சு.
அதுதான்.
ம் அப்போ நாங்கள் அடுத்த முறை வரைக்கும் உங்களை ஒரு புது அடுப்பு கொண்டு வேண்டி கொண்டு வாரோம்.
அதுக்கு என்ன பார்த்தீங்களா?
ஆ,
கதையை பாருங்க.
சரி சரி, நான் பழுதாயின அப்புறம் சொல்றேன், நான் வாங்கிட்டேன் இப்போ வேண்டாம்.
ம்
எங்களுக்கு வீட்டே அடுப்பு இல்லை.
ம்
ம் சரி, அப்போ ஃபுல்லாக இதை வதங்க விட்டு பார்ப்போம் என்ன.
பார்ப்போமோ.
பாப்போம்.
சொன்னால் உருளைக்கிழங்கு பாருங்க நல்லா வடிவா வதங்கி பொரிஞ்சு வந்துட்டு இப்படியே நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் வெட்டி வச்ச தக்காளி பழத்தையும் இதுக்கு சேர்க்க போகிறோம்.
நல்ல ஒரு வாசமாக இருக்கா?
சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க உருளைக்கிழங்கு தக்காளி பழம் எல்லாம் என்ன வடிவா வதங்கி வந்துட்டேன். இங்கே பாருங்க இப்படி ஒரு பேஸ்டா மாதிரி இருக்குது.
சூப்பராக இருக்கா?
பார்த்தீங்களா, தக்காளி பழம் நல்லா வதங்கி பொரிஞ்சு வந்துட்டு நான் இப்படியே நாங்கள் என்ன செய்வோம் என்று சொன்னால் இந்த தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கோம் எல்லாம் ரெண்டாம் முண்டாம் பால் இதையும் சேர்த்து இதோட விடுவோம் என்ன.
ம்
சேர்த்து விட்டாச்சு. இதோட இப்படி என்ன செய்வோம் என்று சொன்னால் நாங்கள் தேவையான அளவு தூளையும் சேர்ப்போமா.
கடத்தூளோ இல்லாட்டி நீங்கள் திரிச்ச தூளோ என்ன?
திரிச்சது.
அப்போ இது என்ன மாதிரி கொதிக்கணுமோ?
ஓ நல்ல வடிவாக கொதிச்சு வரணும்.
இப்போ ஃபுல்லாக நாங்கள் கொதிச்சு வர விட்டு பார்ப்போம்.
ஓ ஓ அங்கே முட்டை என்ன பாடம் அப்படியே அவிஞ்சு கொண்டிருக்கேனா?
முட்டையும் அவிஞ்சிருக்குமென்னு நினைக்கிறேன். இந்த கன நேரம் வச்சு.
ஓ ஓ சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டை இந்த பாடம் இருக்க பார்ப்போம் என்ன பிளான் உண்டு.
ம், சூப்பராக வந்திருக்கேண்ணே.
பார்த்தீங்களா, நல்ல வடிவா அவிஞ்சு வந்திருக்கேன்.
நல்லா வட்டமாக வந்திருக்கு. ம், நல்லா அவிஞ்சிட்டு போல்.
ஓ நல்லா அவிஞ்சிட்டு.
ம், அப்போ இனி என்ன செய்ய போகிறீங்க?
இப்படியே நாங்கள் என்ன செய்யணும், அப்படி இப்படியே எடுக்க வேணும்.
பா, ஒரு கட்டியை சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
ஆ அதுதானே.
கறிக்கு இல்லாமல் போயிடும் என்ன. சூப்பராக வட்டமாக வந்துட்டு நான் இட்டலி மாதிரி.
ம்
வாவ், கையெல்லாம் கொஞ்சம் நடுங்கிற மாதிரி இருக்கேன். பசியோ இல்லாட்டி?
சரி பாருங்க எப்படி இருக்காண்டு.
சூப்பராக இருக்கு என்ன. ம், இருந்தாலும் கீழே விழுந்துருமோன்ற ஒரு பதட்டம் தான்.
பின்ன என்ன இங்கே என்ன சொல்லுங்க, மண் இல்லை கீழே, எங்களுக்கு பயந்தானே.
ம், சரி, அப்படியே ஃபுல்லாக எடுங்கோ.
ஓ நாங்கள் எடுத்துட்டு பார்ப்போம் என்ன.
ம்,
சரி, பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கே பாருங்க, கறி என்ன வடிவா கொதிச்சு கொண்டிருக்கு. இந்த பட்டத்தில் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இந்த முட்டையை எடுத்து வச்சிருக்கோம் பாருங்க அவிச்சு. இந்த முட்டையை நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அப்படியே ஒன்று ஒன்றா அதுக்கு போட போகிறோம்.
இதான் இந்த விளையாட்டு என்ன.
ம் நான் முட்டை கறி அப்படியே முழுசு முழுசா அப்படியே போடுறோம்.
ம், இந்த முட்டையில் இந்த உப்புக்கள் கறியல் தூள்கள் செய்கிற கொஞ்சம் நல்லா இருக்கும் என்ன.
ஓ நல்லா வடிவாக அவிஞ்சு இதுவும் சேர்ந்து அவியத்தானே வேணும். அவிஞ்சு வரைக்கும் ஒரு நல்ல ஒரு தனி டேஸ்ட் ஒன்று வரும்.
ம்
சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே நல்லா பாருங்க, இப்படி அவிஞ்சு கொதிச்சு கொண்டிருக்கு. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இங்கே பாருங்க, அளவான தேவையான அளவு தக்காளி பழமும் சேர்த்தபடியால் நான் பழப்பொழி ஒரு அளவாக தான் எடுத்துருக்கேன்.
நல்ல வடிவா இருக்கு. புளி
இங்கே பாருங்க, இதை நான் என்ன செய்ய போறேன்னு பாருங்க, முதல் தேங்காய் பால் எடுத்துருக்கு தானே,
ம்,
ஆ
இதுக்கு போட்டு வடிவா கரைச்சிட்டு நான் இந்த பாலை இதுக்கு சேர்க்க போகிறேன்.
தண்ணிக்கு கரைக்காமலுக்கு அந்த தேங்காய் பால்லே அப்படியே கரைக்கிறீங்க.
ஓ தேங்காய் பால்லையே கரைச்சா அது தனி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
தேங்காய் பால்லே கரைக்கும்.
சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எங்களுடைய முட்டை கறி ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சு.
இங்கே பாருங்கோ எங்களுடைய முட்டை கறி.
எப்படி இருக்கு?
ம்,
இட்டலியில் இட்டலி சட்டியில் வச்சா அப்படி தானே வேற படிவத்தில் என்ன. அப்புறம் பெருசாக வந்துட்டு பொதுமிட்டு நல்லா.
ம் ம்
இட்டலி மாதிரி தான் இருக்கு என்ன.
ம், கறியும் நல்லா பிரட்டி வச்சு கிடக்குது.
ம் சரி,
அப்போ எங்களுடைய இன்றைய மதிய சாப்பாடு வந்து முட்டை கறி கூட நாங்கள் சாப்பிட போகிறோம் என்ன.
ஓமா
அப்போ நாங்களும் சாப்பிட போகிறோம். இதோட வந்து எங்களோட வீடியோவை நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம் என்ன.
முடிச்சுக்கொள்வோமே. ம்
அப்போ இந்த வீடியோ பார்க்கணுங்க, நீங்கள் இதே போல் முட்டை கறி செய்யணுமாட்டா இந்த செய்கை முறையில் நீங்கள் செய்து பார்த்தா சரியா அப்படியே வரும் என்னக்கா.
ஓமாம்.
ஆனால் உண்மையில நானும் முட்டைக்கறி வைக்கிறத பார்த்துருக்கேன். ஆனால் இப்படியான ஒரு மெத்தடில் வச்சதை இன்றைக்கு தான் பார்த்துருக்கேன்.
நானும் தானோ
ஆ
மற்ற மற்ற வீடியோக்கள்லையும் ஆனால் இப்படி வச்ச மாதிரி நான் பார்க்கல.
பாக்கி
பார்க்கல.
ஆனால் நீங்கள் எங்கேருந்து யோசிக்கிறீங்கன்னு தெரியாம கிடாக்கு.
அதுதான்
ஆனால் உண்மையில் எல்லாமே அந்த அந்த குழம்பாமலுக்கு நல்லா வட்டம் வட்டமாக வந்தது என்ன?
வட்ட வட்டமாக நீட்டாக வந்தது அதே அச்சில் என்ன நல்லா இருக்கு.
இட்டலி மாதிரி சூப்பராக இருக்குது.
அப்படின்னா நாங்கள் இந்த கறிக்கும் ஒரு மீன் துண்டு எடுத்து வைக்கிற மாதிரி ஒரு இதை முட்டையிலே ஒரு துண்டை எடுத்து வைக்க சாப்பிட நல்லா
இதையும் ஒரு முட்டையாக எடுத்து வைக்கலாம்.
ம்.
இருக்குமல்லோ.
ஆனால் என்ன கொஞ்சம் மினக்கடைன்றாலும் கொஞ்சம் நல்லா இருக்குது பார்க்க.
ஓ, லேட்டாக தான் நான் பரவாயில்லை செய்துட்டோமே.
நல்லா இருக்கு.
லேட் ஆனாலும் சும்மா லேட்டஸ்ட்டாக இருந்தால் செய்திருக்கிறீங்க.
லேட்டஸ்ட்டாக நாங்கள் சாப்பிட போகிறோம் என்ன.
ம்.
சரி, அப்போ நாங்கள் மித்திரன் வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம்.
பாய்.
பாய்.